Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், சர்வதேச திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
Trump வந்திருக்கிறார் என்பது கண்டிப்பா அந்த நாட்டிற்கு மட்டுமான செய்தி கிடையாது. சீனாவிற்கும் ஒரு செய்தி, ரஷ்யாவுக்கு ஒரு செய்தி, இது போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு ஒரு செய்தி, வடகொரியா, எல்லாவற்றுக்குமான ஒரு எதிர்பார்க்கின்ற செய்தி, என்ன நடக்குமோன்னு ஒரு காத்திருக்கின்ற ஒரு செய்தியா இருக்கு. இந்த வகையில் Trump வந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா இதுல பலரும் அச்சப்படுகிற விஷயம் வந்து இந்த எல்ஜிபிடிங்கிற கான்செப்டை வந்து அவர் முழுமையா ஒரு எதிராக பார்க்குறாரு. எல்ஜிபிடிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய லாபி நடந்து இங்க அமெரிக்காவை வேற மாதிரி கொண்டு போறாங்கங்கிற மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாரு. அவர் ரொம்ப ஓப்பனா இப்ப சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் தான் என்ன, ஜெண்டர் வந்து ரெண்டே ரெண்டு தான், ஒன்று ஆணு இன்னொன்று பெண், அது என்ன இந்த மூணாவதுலாம் ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேரை மட்டும் தான் நான் அங்கீகரிப்பேன், மூன்றாவதா ஒரு இனம் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இருக்குங்கிறத அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான போக்குகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு முன்னால் ஒரு காலம் இருக்கு. அதாவது இது ஏன் Trump என்ற அந்த கேள்விக்கு நான் ஃபர்ஸ்ட் விடை சொல்ல வேண்டும். அது அப்கோர்ஸ் விரிவாக சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் கூட நாம 2014க்கு முன்னால ஒரு இந்தியா இருந்தது இல்லையா? அதாவது எல்லாமே ஊழல், எல்லா இடத்துலையுமே ஊழல், அரசியல்வாதிகள் வந்து மிக மோசமானவர்கள், இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் மாற்ற வேண்டும். அந்த மாற்றத்துக்கான ஒரு புது ஒரு வெளிச்சமாகத்தான் நரேந்திர மோடி வருகிறார். இல்லை என்றால் பாஜக அந்த தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பே கிடையாது. அதாவது நாம் அந்த அளவுக்கு ஒரு சார்பு நபர்களை வந்து நாம் வெறுத்தோம். அந்த வெறுப்பின் விளைவாக இவனை வரக்கூடாதுப்பா, இவனுக்கு வரக்கூடாது, வேற யார் வேணா வரட்டும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையின் அடிப்படையில் தான் நாம் வந்து பாஜகவுக்கு 2014ல வாக்களிச்சோம். அது அப்கோர்ஸ் ஊத்திக்கிச்சு, நமக்கு நல்லா தெரியும். 2016ல நடந்த அந்த டிமானிட்டைசேஷன் பிறகு, பண மதிப்பிற்கு பிறகு இதுவரை அந்த 8% குரோத் வந்து இன்னும் இந்தியா தொடவில்லை. அதை தொடர்ந்து 10 வருடமாக மோசமான எவ்வளவோ நடவடிக்கைகள் இந்தியா ஏறத்தாழ ஒரு அதானியினுடைய ஒரு பிளே கிரவுண்டாக, அம்பானியினுடைய பிளே கிரவுண்டாக மாறி இருக்கிறது. இதை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கேயும் இதே ஏறத்தாழ இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நிலவுது. அதாவது 2024 தேர்தலுக்கு முன்னால் இருந்த அந்த கால அளவில் பார்த்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது. அதாவது குறிப்பாக சாப்பிடுற பொருட்களுக்கு இருக்கின்ற விலையெல்லாம் அந்த அளவுக்கு அதிகரிக்கிறது. ஒரு ஆவரேஜ் பெர் அவர் வேஜஸ் அங்க பாத்தீங்கன்னா எல்லா மணி நேரத்துல தான் அங்க எடுப்பார்கள், $7.25. ஆனா ஒரு வேளை சாப்பிடுறதுக்கே ஏறத்தாழ $10 ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதுதான் மிக மிக மோசமான ஒரு விஷயமா இருந்தது. வேலை வாய்ப்பு இருந்தது, ஆனால் வேலை வாய்ப்பு இருந்தது என்று மட்டும்தான் நாம் கூற முடியுமே ஒழிய ஆவரேஜ் வேஜ் வந்து அதிகரிக்கவே இல்லை. அதாவது 2014ல இருந்தோ இல்லை என்றால் அதுக்கு முன்னத்த காலத்துல இருந்தோ ஏறத்தாழ ஒரு $8 இருந்த அதே விஷயம். அப்கோர்ஸ் நகரங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். பட் ஆவரேஜ் வேஜ் எடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஏறத்தாழ $8, பல இடங்கள்ல வந்து $7.25 இவ்வளவுதான் இருந்தது, $7.25. அப்போ 10 வருட காலமாக 15 வருட காலமாக யாருடைய செல்வம் வந்து அதிகரித்துன்னு பாத்தீங்கன்னா இலான் மஸ்க் வந்து ஒரு $2 பில்லியன் வந்து $440 பில்லியன் மட்டும் போயிட்டார். அதே மாதிரி இருக்கின்ற செல்வந்தர்கள் ஜெஃப் பெசோஸ் ஆனாலும் சரி, இந்த மாதிரியான நபர்கள் மட்டும்தான் அவருடைய சொத்துக்களை வந்து அதிகரித்திருக்கிறார்கள். அது பன்மடங்கு, நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எப்படி இன்னைக்கு அதானி அம்பானி செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே நிலையில் தான் அமெரிக்காவும் போய் கொண்டிருந்தது. அப்போ அதிலிருந்து ஒரு மாற்றம் என்ற ஒரு முழக்கத்தோடு தான் நம்மளுடைய trump வருகிறார். Trump வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் எல்லாம் இருந்தால் கூட நான் வேலை வாய்ப்பை அதிகரிப்பேன், அதே மாதிரி ஹிஸ்பானிக்ஸ்க்கு நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் சொல்லிட்டு எவ்வளவோ வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தார். ஆனா மக்களை பொறுத்தவரை விஷயம் ஒண்ணுதானுங்க. மக்கள் வந்து இந்த கமலா ஹாரிஸ், பைடன் இந்த குரூப் வந்து நம்பவில்லை, இவர்கள் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அங்க வேற சாய்ஸ் கிடையாது, அதுதான் பிரச்சனை. இந்தியால வேணா ஒரு மூணாவது சாய்ஸ் இருக்குன்னு கூட நாம் வந்து பாதித்துக்கலாம். அதாவது தமிழகத்துல வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இன்னைக்கு வந்து தனியாக நிற்கின்ற ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா போன தேர்தலில் வந்து அது பாஜக இருந்தது. அது ஒரு மாற்றமாகத்தான் நாம் பார்த்தோம். கேரளால அதே மாதிரி ஒரு மாற்றம் இருக்கிறது. பாஜகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், திருச்சூர்ல வாக்களித்திருக்கிறார்கள். அதே மாதிரி கர்நாடகாவானாலும் சரி, ஆந்திராவானாலும் சரி, இல்லை என்றால் தெலங்கானாலும் சரி, இல்ல பாக்கி இருந்த மாநிலங்களானாலும் சரி, நமக்கு வந்து கட்சிகள் அதிகமா இருக்கிறது. ஒரு 1000க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கிறது. பலரும் வந்து தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை குடியரசு கட்சி இல்லைன்னா ஜனநாயக கட்சி, இதை வச்சு இதை தவிர உங்களுக்கு ஒரு இதுவும் கிடையாது. அப்ப அதனால சரி இவங்க இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ட்ரம்புக்கு வாக்களித்தார்கள். அதன் பிறகு இனி இப்பதான் நமக்கு தெரிய போறது, ஒரு இனிதான் காளியினுடைய ஆட்டத்தை பார்க்க இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். வந்த உடனே இப்ப ஜெஃப் பெசோஸ், நாம இதுக்கு முன்னால் பேசிட்டு இருக்கிற மாதிரி ஜெஃப் பெசோஸ் வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய அதானியாக மாறுகிறார் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதற்கு ஏதுவாகத்தான் இப்ப tiktok என்ற அந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, இந்தியாவில பேன் பண்ணோம். இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்தியா வந்து இந்த பேன் பண்ணது, இந்தியா மேல பெரும் அழுத்தங்கள் வருது. நான் நரேந்திர மோடியை பத்தி பல விஷயங்கள்ல வந்து மாறுபட்டிருக்கிறேன், மாறுபட்ட கருத்துக்கள் எவ்வளவு இருக்கிறது. ஆனால் இந்தியா என்ற நாடு வந்து சொல்லிச்சு, போடா முடியாதுடா, அவ்வளவுதான்டா, இந்தியா காலி பண்ணி போயிட்டே இரு என்று பைட் டான்ஸ் கிட்ட நம்ம சொல்றோம். பைட் டான்ஸ் என்பது இதனுடைய tiktok னுடைய ஓனர். ஆனா அமெரிக்கால என்ன நடக்குது, ஒரு 12 மணி நேரம் கூட அந்த பேன் வந்து நீடிக்கவில்லை. பேன் பண்றாங்க, முந்தானத்து பேன் பண்றாங்க. ஆனா அந்த பேன் என்பது Trump வந்து உடனடியாக விலக்கி விட்டார். இப்ப வந்த உடனே வந்து 75 நாளுக்கு வந்து அவர் கொடுத்திருக்கிறார். பைட் டான்ஸினுடைய CEO எங்க உட்கார்ந்திருக்காரு? ட்ரம்ப்னுடைய இனாகிரேஷன் உட்கார்ந்திருக்காருங்க. எதற்காக tiktok கை ban பண்ணாங்க? நம்மளுடைய, அதாவது அமெரிக்காவுடைய இளைஞர்களுடைய அத்தனை இன்ஃபர்மேஷனை வந்து சைனா எடுத்துக்கொண்டிருக்கிறது. சைனாவுக்கு வந்து தன்னுடைய எல்லா விஷயங்களும் வந்து இப்போ நம்மளுடைய இளைஞர்கள் விஷயம் வந்து எல்லாமே சைனா தெரியுது. இப்ப நான் அதுல tiktok ல சேர்ந்தால் கூட என்னுடைய எல்லா இன்ஃபர்மேஷனும், அதாவது அந்த ஆப்பை வந்து நீங்க லோட் பண்ணீங்கன்னா உங்க போன்ல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து அவன் எடுத்துடுறான். இது எவ்வளவு பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட். இந்த செக்யூரிட்டி த்ரெட் இல்லை என்று பாவிக்கிறார். அடுத்ததாக என்ன கூறுறாருன்னு பாத்தீங்கன்னா, வேணுமென்றால் இலான் மஸ்க் வந்து 50% tiktok ஐ வாங்கிட்டோம், எனக்கு ஓகே தான், எனக்கு பிரச்சனை இல்லை என்று கூறுகிறார். அப்ப என்ன, இவர் யார், தலாலா இல்ல புரோக்கரா வாங்கி கொடுக்கறதுக்கு? இது வாங்கிக்கப்பா, நீ 50% வாங்கிக்கோ, நீ 50% வாங்கிக்கோன்னு சொல்றதுக்கு வந்து இவர் யாருன்னு கேட்கறேன். அப்ப அமெரிக்காவுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் த்ரெட் இருக்கு என்று அமெரிக்காவில் இருக்கின்ற வல்லுநர்கள் கூறுகிறார்கள். யாரு? இந்த டிஃபென்ஸ் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதனுடைய பேசிஸ்ல வந்து ஒரு பேன் வருகிறது. இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதுல த்ரெட்லாம் கிடையாது, என்ன த்ரெட், என்ன த்ரெட்னு சொல்லிட்டு இவர் வந்து இலான் மஸ்க் அதை வந்து வாங்க சொல்றாரு. இது ஒரு நாட்டுக்கு நிச்சயமா அழகு கிடையாது. அதாவது ஒரு அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறது, இன்னும் அடுத்த அரசாங்கம் வந்து அப்படியே அவர் செய்த எல்லா விஷயங்களையும் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி புதிதாக ஒரு விஷயம் செய்கின்றால் இது டெஃபினட்டாக ஒரு உலக தலைவர் என்று பாவிக்கின்ற ஒரு நாட்டுக்கு நிச்சயமாக மோசமான விஷயமாக தான் இருக்கும். அடுத்ததாக நான் வந்து உக்ரைன் போர்ல ஒரே நாள்ல நிறுத்திடுவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆகுது, ஒன்றும் நின்ற பாடு கிடையாது. எப்படிங்க 24 மணி நேரத்துல நான் ஒரு போர் நிறுத்துறேன்னு சொன்னா எல்லாரும் முட்டாள்களா மக்கள்? ஏன்னா இது கேட்டு கூட அவன் வந்து ஓட்டு பண்ணியிருக்கான்னு பாத்தீங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய முட்டாள்னு யோசிச்சு பாருங்களேன். அப்ப American people have been taken for a ride a second time. நாம பார்த்தோம் 2016 இருந்து 2020 வரையான காலகட்டத்தில் வந்து நாம பல விஷயங்களை பார்த்தோம், trump என்னென்ன செய்து கொண்டிருந்தார் என்று. அப்போ அதே நபரை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த மக்களை விட ஒரு முட்டாள் மக்கள் வேற இல்லை என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அங்க ஏன் நடந்தது என்ற அந்த விஷயத்தை பார்க்கும்போது, சரி எவனோ வந்து போட்டோம், ஆனால் கமலா ஹாரிஸோ இவர்களோ இந்த ஜனநாயக கட்சி இருக்கக்கூடாது. அப்போ இதுதான் devil in the deep sea தான். உங்களுக்கு என்ன சாய்ஸ்? கமலா ஹாரிஸ் இல்லைன்னா donald trump, வேற ஒரு சாய்ஸே கிடையாது. இன்னொரு மூணாவது ஒருத்தர் நின்னார், பட் அவரெல்லாம் வந்து
இல்ல ஒரு மாதிரி தீவிரமான வலதுசாரியை விரும்புறாங்களோ, ஒரு ஹார்ட் கோர் ரைட் விங் பீப்புள் வேணும்னு நினைக்கிறாங்களோ?
இல்ல, அப்படி கிடையவே கிடையாது. இவங்க வேண்டாம், அதுதான் டிசிஷன் வந்து இந்த அம்மா வேண்டாங்கிறது தான் அவங்களுடைய டிசிஷன். ஜனநாயக குடியரசு கட்சி வரட்டும் என்று பாசிட்டிவ் ஓட் கிடையாதுங்க, நிச்சயமா அது பாசிட்டிவ் ஓட் கிடையாது. இது என்ன ஜனநாயக கட்சியினுடைய இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்னென்றால், அவர்களுக்கு டெஃபினட்டாக ஒரு லெப்ட் சிந்தனை என்றவர்கள் வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து டெமோக்ராட்டா தான் இருக்கிறாங்க. அந்த டெமோக்ராட்ஸே வந்து இன்னைக்கு வந்து கமலா ஹாரிஸ்க்கு வாக்களிக்கவில்லை. அது ஏன் வாக்களிக்கவில்லைன்னு பாத்தீங்கன்னா, பல இடங்கள்ல போர் நடக்கின்ற அந்த தருணத்தில் வந்து இவர்கள் அந்த பாலஸ்தீன் போரை நிறுத்தவில்லை என்றதுதான் அவருடைய பெரிய குற்றச்சாட்டா இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து அங்க ஜெனசைட் நடந்து கொண்டிருக்கிறது.
காசால ஜெனசைட் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கூட பைடன் வந்து துணையாக நின்றார், மறுபடியும் மறுபடியும் ஆர்ம்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டிருந்தார் என்ற அந்த அடிப்படையில் வந்து அருவருக்கத்தக்க விதம் அவர் வந்து செயலாற்ற பெற்றுக் கொண்டிருந்தார் என்றுதான் உண்மைகள். இது மட்டும் கிடையாது, பல விஷயங்கள்ல வந்து பைடனுடைய அணுகுமுறை, அதாவது நாம ட்ரூத், ஜஸ்டிஸ், ஃபேர் பிளே என்றெல்லாம் கூறுவோம் இல்லையா, அதற்கெல்லாம் நேர் மாறாக வந்து ஒரு பைடனை நாம் பார்த்து கொண்டிருந்தோம் கடைசி 2 வருடங்களாக. அது இந்த நேற்று நாள் தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதிலிருந்து ஆரம்பித்த விஷயங்கள் நிச்சயமாக அது இப்ப உக்ரைனுக்கு வந்து நீங்க போய் ஆர்ம்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், அதாவது ராணுவ இது சப்ளைஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், அது என்ன பயன், என்ன யுக்தின்னு ஒண்ணு வேண்டாமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேட்டோ எக்ஸ்பேண்ட் பண்ணணும், போருக்கான விஷயங்கள் கொடுத்து கொண்டிருக்கணும் என்று அது கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றுதான் உண்மைகளையா இருக்கிறது. இது எல்லாம் பிரச்சனைகளாக வருது. அப்போ நீ வேண்டாம் என்றதுதான் இந்த அமெரிக்க மக்களுடைய ஒரு டிசிஷனா இருக்கிறது. இனி இப்போ ஒருத்தன் நீ வேண்டாம்னு சொல்றதுனால இன்னொருத்தன் வந்து உட்காந்துட்டான், இனி அவனை சகிச்சுதான் ஆகணுங்கிறதா. அந்த அடுத்த 4 வருடத்துக்கு வந்து இந்த ட்ரம்ப் என்ற மனிதனை சகித்துதான் ஆக வேண்டும். அவர் முன்னாடியே கூறிட்டார் இல்லையா, பார்த்து அந்த இனாகிரேஷன்ல பார்த்தோம், யார் அங்க நின்று இருந்தா, இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற செல்வந்தர்கள் எல்லாம் முதல் ரோல வந்து ஃபர்ஸ்ட் ரோல வந்து உட்கார்ந்து இருந்தானுங்க. செகண்ட் ரோல இவருடைய கேபினட்டே வந்து செகண்ட் ரோல தாங்க உட்கார்ந்து இருந்தது. அமெரிக்காவில் இருக்கின்ற பணம் இருந்தவன் மட்டும்தான், நம்ம அம்பானியும் போயிருந்தாருன்னு வச்சுங்களேன், அதானிக்கு அழைப்பு கிடையாதுங்க, அம்பானிக்கு அழைப்பு இருக்குங்க. இது ஒரு முக்கியமான ஒரு திருப்பமாக இந்தியாவினுடைய ஒரு பெரிய திருப்பமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
அமெரிக்கா எந்த பக்கம் சாயும் என்பதற்கு ஒரு விளக்கமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இதனால அதானி என்ன பண்றாரு, நேற்று பிடிஐல ஒரு இது ஒண்ணு பார்த்தேன். அதாவது என்னுடைய மகனுடைய திருமணம் நடக்க இருக்கிறது, ஆனால் சிலவர்களை போல ஒரு பெரிய பிரம்மாண்டத்தோடு நான் நடத்த மாட்டேன், மிக எளிதாக நடத்துவேன் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட நான் நேற்று பார்த்தேன். அப்ப இது சகிக்க முடியாமல் ஒருத்தர் வந்து ஒரு செல்வந்தர் இன்னொரு செல்வந்தரை பார்த்து பேசுகின்ற விஷயமாகத்தான் இருக்கிறது. இதுல அவர் அதானி அம்பானி ரைவல்ரி வந்து ஒயிட் ஹவுஸ்லயே இன்னைக்கு வந்து விளையாடி கொண்டிருக்கிறது என்றது இதை எப்படி பாக்குறது, நாம பெருமையாக பாக்குறதா இல்லை என்றால் ஐயையோ அங்கேயும் இதுதானா என்று பாக்குறதா எனக்கு தெரியல.
இப்ப ட்ரம்ப் அம்பானி ஆதரிச்சாருன்னா அப்ப இந்தியால அம்பானியோடைய கை இனி ஓங்கும்ல?
அது எப்படிங்க, நண்பர் வந்து அதானி தானே?
அப்படி கிடையாது. அதானே தான்.
ஆமா, நண்பர் அதானி தானே.
இல்ல.
அப்போ இப்போ இந்த அதானி மேல இருக்கின்ற அந்த வழக்குகளுக்கு ஒரு தொய்வு இருக்காதுன்னு பாக்குறேன்.
ம்.
அடுத்தது இந்த பானூன் என்ற நபர் அங்க இருந்தாருங்க. அவருடைய இனாகரேஷன்ல ஒரு அந்த இனாகரேஷனுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பானூன், அதாவது இந்தியா அவரை வந்து கொலை செய்ய அவர் மேல ஒரு கொலை முயற்சி நடந்தது, அந்த கொலை முயற்சி பின்னால் இந்தியா தான் என்று அமெரிக்கா வந்து திட்டவட்டமாக நம்புகிறது. அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து ஒரு கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பானூன் வந்து அந்த அதற்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார். அப்கோர்ஸ் இது எல்லாமே வந்து நீங்க காசு கொடுத்தா நீங்க டிக்கெட் வாங்கிடலாம். ஆனால் அங்கேயும் வந்து நீங்க ஒரு செக்யூரிட்டி ரிஸ்கா இருந்தீங்கன்னா, அதாவது ட்ரம்ப்புக்கு ஒரு செக்யூரிட்டி ரிஸ்கோ அங்க இருக்கின்ற அந்த வேற யாருக்கோ ஒரு செக்யூரிட்டி ரிஸ்கா இருந்தா உங்களுக்கு அது நிச்சயமாக அந்த டிக்கெட் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க டிக்கெட் வாங்கினா கூட உள்ள விட மாட்டாங்க. ஆனால் அவரும் அந்த கூட்டத்தில் இருந்தார் என்றது எனக்கு குறிப்பிடத்தக்கதாக நான் பார்க்கிறேன். அதாவது இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிரான விட அது நரேந்திர மோடி அதானிக்கு எதிராக ஒரு நீக்கம் அங்க நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் நான் காண்கிறேன்.
ஸோ ஒரு மோடியோட ஒரு நல்ல உறவு மெயின்டைன் ஆகுமாங்கிறது ஒரு சந்தேகம், அப்படியா?
நிச்சயமாக. அது என்னாச்சுன்னா 2016 2020 மோடியை விட பெரிய ஒரு தோஸ்து கிடையாது என்று ட்ரம்ப் கூறிக்கொண்டிருந்தார் பல இடங்கள்ல. அவருக்கு ஃபுல் ஹாப்பினஸ்ல நீங்க கோவிடுக்கு நடுவில் கூட நிறுத்தினோமே, ட்ரம்ப் வந்து அகமதாபாத்ல கூட நிறுத்தினோம்ல, நமஸ்தே ட்ரம்ப் என்ற ஒரு விழாவை எடுத்தோம். அதே மாதிரி அமெரிக்காவில் ஒரு அதை விட பெரிய ஒரு விழாவை எடுத்தோம் தேர்தலுக்கு முன்னால, 2020 தேர்தலுக்கு முன்னால் அவர் விழா எடுத்தோம். ஹவுடி மோடி என்ற அந்த விழாவில் வந்து ஒரு ஸ்டேடியம் பூரா 60,000 பேர் ஏதோ வந்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியுது. 40,000 பேர் கெப்பாசிட்டி, 40,000 பேர் வந்திருந்தாங்க. அவ்வளவு பெரிய விழா எடுத்தோம். இதுல வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஆனா எங்க பிரச்சனை வருது, இந்த செப்டம்பர்ல போன 2024 செப்டம்பர்ல வந்து ட்ரம்ப் நியூயார்க்ல இருக்காரு. ட்ரம்ப் சொல்றாரு, இந்த மாதிரி நரேந்திர மோடி வருகிறார், அமெரிக்காவுக்கு வருகிறார், அவரு வந்து என்னை ஆதரிக்க போகிறார், என்னை வந்து சந்திக்க போகிறார் என்று கூறுகிறார். இது தேர்தலுக்கு முன்னால சொல்றாரு, நவம்பர்ல தான் தேர்தல், அதுக்கு 1.5 மாசம் முன்னாடி அவர் சொல்றாரு. ஆனா நரேந்திர மோடி என்ன செய்கிறார், அவர் அங்க போனாரு, ஒயிட் ஹவுஸுக்கு போனாரு, I think UN போனாருன்னு நினைக்கிறேன். அது பிறகு டப்புன்னு திரும்பி வந்துட்டாரு. இதுக்கு ஒருவேளை ஒயிட் ஹவுஸ் சொல்லியிருக்கலாம், ஜோ பைடனுடைய ஆட்கள் வந்து அங்க ஜனாதிபதியோட ஆட்கள் சொல்லியிருக்கலாம், இந்த பாருப்பா அங்க போய் இது பேசுறவர்கள் எல்லாம் வச்சுக்காத, அங்க போய் பேசினா அவ்வளவுதான், நாங்க வந்து அது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம் சொல்லியிருப்பாங்க. டப்புன்னு அவர் வந்து திரும்பி வந்துட்டாரு. இதுல ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய ஒரு ஈகோ பெருசா ஹர்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு வந்து நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் அழைப்பு விடவில்லை. அவருடைய நண்பர்கள் என்று கூறுகின்ற நபர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா, அந்த இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற ரவுடிகளினுடைய லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா, அந்த அர்ஜென்டினால இருக்கிறவன் அவன் இவன் எல்லாத்தையும் ஒரு 4-5 பேரை வந்து அவரு பர்சனலா அழைச்சிருக்காரு. அவர்கள் எல்லாம் வந்தார்கள். அதை தாண்டி யாருக்கு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சைனாவுடைய she ஜின்பிங்க்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனா she Jinping வந்து தன்னுடைய வைஸ் பிரசிடென்ட்டை வந்து அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு, அதாவது உங்களுடைய நாட்டை சார்ந்த ஒரு விழா, இந்த விழாவுக்கு வந்து நான் வர்றதுல வந்து சரியா இருக்காது, பொருத்தமா இருக்காது, அதனால என்னுடைய வைஸ் பிரசிடென்ட்டை அனுப்பி வைக்கிறேன் என்று அவர் அனுப்பி வைத்தார். ஆனால் இங்கிருந்து சென்ற ஜெய்சங்கர் வந்து பல நாட்கள் வந்து அங்கு முகாமிட்டு செய்திகள் தான் நமக்கு குறிப்பாக தெரியாது. ஏனென்றால் ஜெய்சங்கரும் கூறவில்லை, நான் இதற்காகத்தான் போகிறேன் என்று கூறவில்லை. மோடிக்காக ஒரு அழைப்புக்காக பாடுபட்டார்கள். ஆனால் மோடிக்கு அந்த அழைப்பு வரவில்லை என்று பல இடங்கள்ல வந்து செய்திகள் வந்த வண்ணமா இருக்கிறது. இதை யாருமே வந்து டினையும் பண்ணல, அதே நேரத்துல யாருமே வந்து கன்ஃபார்ம் பண்ணாத செய்திகள். ஆனா
மோடிக்கும் அழைப்பு வரல, அதானிக்கும் அழைப்பு வரல,
ஆமா, மோடிக்கும் அழைப்பு வரல.
கோடீஸ்வரர் அடிப்படையிலையும் வரல, அரசியல்வாதிங்கிற அடிப்படையிலையும் வரல.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் பெரிய. ஆனா இது அதானிக்கு அழைப்பு வராதுல நான் ஒரு வியப்பா நான் அதை பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர் வந்து இன்னைக்கு ஒரு அக்யூஸ்டா இருக்காரு. அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து ஒரு கோர்ட் கேஸ்ல வந்து அக்யூஸ்டா இருக்காரு. அது இது சாதாரண கதியில சொல்றேன். அதாவது சாதாரண கதியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தன்மை இருக்கின்ற ஒரு நாட்டுல வந்து ஒரு அக்யூஸ்டா உங்களுக்கு கூட்ட மாட்டாங்க. ஆனா இந்த மனிதன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அதிகாரம் ஏற்ற உடனேயே வந்து 1500 கன்விக்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்றாரு. யாரு? ஜனவரி 6ஆம் தேதி அங்க இருக்கின்ற போலீஸை தாக்கி, அங்க இருக்கின்ற பாராளுமன்றத்தை, அதாவது காங்கிரஸை தாக்கி உள்ள போய் ஏதோ ஒண்ணுக்கு போய் அங்கேயே வந்து ஓப்பன் டெபுகேஷன் மாதிரி பண்ணி உள்ளுக்கு பண்ணாத நபர்களை வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து விடுவித்திருக்கிறார். பிரசிடென்சியல் பார்டன் மூலமாக ஒருத்தனுக்கு வந்து அதுல 22 வருஷம் வந்து சிறைவாசம் கொடுத்திருக்காங்க, இன்னொருத்தனுக்கு வந்து 18 வருஷம் சிறைவாசம் கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட அயோக்கியர்களை வந்து ஒரு 1500 பேரை வந்து அவர் விடுத்திருக்கிறார். அதனால வந்து அதானியை கூப்பிடுறதுல ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. பட் அவர் வந்து அந்த ஒரு மாரல் ஸ்டான்ஸ் எல்லாம் இதுல கிடையாது. இதுல வந்து அதானி வந்து நான் மோடியினுடைய நபர், அதனால நீ உன்னை தூக்கி போடுறான் அப்படிங்கிற ஒரு லைன்ல வந்து தூக்கி போட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அப்ப இதுதான் அவரை பொறுத்தவரை நரேந்திர மோடி வந்து தன்னை கொச்சைப்படுத்தி விட்டார், அதனால போடா உனக்கும் கிடையாது, உன்னை சார்ந்தவங்களும் கிடையாது, ஆனா நான் ஜெய்சங்கரை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணுகுமுறை வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். விசித்திரமான அணுகுமுறை. ஏனென்றால் அது இதுல என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர மோடிக்கு அழைப்பு கிடையாது, ஆனால் ஜெய்சங்கருக்கு அழைப்பு இருக்கு, ஃபர்ஸ்ட் ரோல சீட் இருக்கு. இதனுடைய பொருள் என்ன? என்னை பொறுத்தளவு பொருள் இவ்வளவுதான். இந்தியா முக்கியம், நரேந்திர மோடி முக்கியம் கிடையாது. இதுதான் என்னுடைய பொருளாக நான் பார்க்கிறேன்.
இது சந்தை மார்க்கெட் முக்கியம், அங்க இருக்கக்கூடிய ஆள் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம். எனக்கு மார்க்கெட் முக்கியம், உன்னை மீறி எனக்கு மார்க்கெட் முக்கியங்கிற அந்த விஷயங்கள் தான் இதுல புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுல கொஞ்சம் நம்ம அமெரிக்காவினுடைய அரசியலில் இருந்தே ட்ரம்பினுடைய அரசியல் எங்க கொஞ்சம் மாறுபடுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுங்கன்னா, ரஷ்யாவை அவர் எதிரி நாடா பார்க்கலங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. ஏன்னா ரஷ்யாவினுடைய நண்பர் ட்ரம்ப் அப்படிங்கிற விமர்சனத்தை பைடன் உட்பட பலர் வச்சாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கியூபாவை வந்து ஒரு எதிர்நிலையில இருந்து நாங்க பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. கியூபாவை எதிர்நிலையில் பார்க்கல, ரஷ்யாவை எதிர்நிலையில் பார்க்கல, வடகொரியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார். அப்ப இந்த நிலைப்பாடை எப்படி எடுத்துக்கிறது? பொதுவா அமெரிக்கா என்பது கியூபாவுக்கு எதிரி, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு எதிரி, ரஷ்யாவுக்கு எதிரி, சீனாவுக்கு எதிரி. இதுதான் அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள். மற்ற நம்மெல்லாம் பார்வையாளர்கள் தான். இவங்க போடுகிற பெரிய சண்டையில் இந்தியா பாகிஸ்தான்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நம்மளாம் பார்வையாளர் மாதிரி பார்க்கணும், எந்த எஜமான் ஜெயிக்கிறாங்கிற மாதிரியான நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா ட்ரம்ப்போட இதே வித்தியாசமா இருக்கே, ரஷ்யா மாதிரியான ஒரு நாட்டை வந்து அவர் எதிர்நிறுத்தி பார்க்க தயாரா இல்லை, கியூபாவை எதிர்நிலையில நான் வைக்க தயாரா இல்லைங்கிறாரு. இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
எப்படி இலான் மஸ்க் வந்து அமெரிக்காவினுடைய அதானியோ, அதே மாதிரி ட்ரம்ப் வந்து அமெரிக்காவினுடைய சீமான். இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாரு, நாளைக்கு இன்னொன்னு மாத்தி சொல்லுவாரு, சாயங்காலம் ஒண்ணு சொல்லுவாரு, மார்னிங் ஒரு பெரிய ஒரு சென்டென்ஸ் போடுவாரு, அதுல அர்த்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு நபர். அதனால அவர் சொல்றதுல ஒன்றும் பெரிய ஒரு இது நான் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவருடைய ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரஷ்யான்னு சொன்னா கொஞ்சம் பம்புறாரு, கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாரு.
ம்
அதுல இருந்து ரஷ்யா கிட்ட ஏதோ ஒரு அவரை பத்தி ஏதோ விஷயங்கள் இருக்கும், what ever it is. ஆனால் ட்ரம்பினுடைய இருக்கின்ற பிக்கஸ்ட் பாசிட்டிவ் ட்ராக் ரெக்கார்டுன்னு பாத்தீங்கன்னா, அவர் 2016ல இருந்து 2020 வரையான காலகட்டத்தில் வந்து ஒரு போரை கூட ஆரம்பிக்கல உலகில். இப்ப நீங்க பாப்பீங்க, அமெரிக்கன் ட்ரூப்ஸ் வந்து இப்ப வந்து சிரியாவில் இருக்கிறது, அடுத்ததாக பாலஸ்தீன்ல போய் இறங்க போகுது, பாலஸ்தீன்ல காசால போய் இறங்க போகுது, அங்க பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் என்று சொல்லுவார்கள்னு நினைக்கிறேன், உக்ரைன்ல போய் இறங்க போகுது. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அமெரிக்கன் ட்ரூப்ஸ் வந்து இப்ப இருக்கிறது. அப்போ அந்த ட்ரம்பினுடைய பிக்கஸ்ட் விக்டரி என்று பாத்தீங்கன்னா, அமெரிக்க மனதில் இருக்கின்ற, அது குறிப்பாக சர்வீஸ் மனதில் இருக்கின்ற, அமெரிக்க ஆர்மியில் இருக்கின்ற வெற்றி என்று பாத்தீங்கன்னா, அவர் புதிதாக ஒரு போரை தொடங்கவில்லை. அமெரிக்கா எல்லா இடத்துலையும் போர் தொடங்கணும், ஆனா இவர் தொடங்கவில்லை. அது பெரிய பாசிட்டிவாக பார்க்கிறோம்.
ம்
அடுத்ததாக ரஷ்யா கூட ஒரு ரொம்ப நெகட்டிவா போய்கொண்டிருக்கிற ஒரு காலப்போக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அதாவது உக்ரைனில் இருக்கின்ற போருக்கு காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா, உக்ரைன் வந்து இப்ப நேட்டோல சேர வேண்டும் என்று கூறியிருக்கு. ஆனால் நேட்டோல சேர்ந்து விட்டால் அது குறிப்பாக நேட்டோ என்ற விஷயம் வந்து நேரா ரஷ்யாவுடைய பார்டர்ல வந்து நிற்கிறது. அதனால நாம நிச்சயமாக இதை அனுமதிக்க கூடாது என்ற அந்த அடிப்படையில் தான் ரஷ்யா வந்து உக்ரைன் மேல படையெடுக்கிறது. இது நாம் யாரும் வந்து பல நபர்கள் வந்து பேசாத விஷயமா இருக்கிறது, நாம் பேச வேண்டியதா இருக்கிறது. அப்ப அந்த ஒரு கட்டாயம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு ஒரு ட்ரம்ப் வந்திருக்கிறார். ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய விஷயங்கள் செய்ய மாட்டார் என்று நான் நிச்சயமாக கருதுகிறேன். அப்ப அது தேவை. அப்படி ஒரு சோபரிங் இன்ஃபுளுன்ஸ், அதாவது ட்ரம்ப்பும் சோபரிங் ஒரே லைன்ல பேசுறதே கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கு. அப்படி இருந்தால் கூட உலகத்தில் புதிய போர் ஆரம்பிக்காத ஒரு நபர் என்ற அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது நிச்சயமாக அது ரஷ்யாவுக்கு எதிரானாலும் சரி, கியூபாவுக்கு எதிரானாலும் சரி, நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். போன முறை அவர் குறிப்பிட்டார், என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபாரின் விசிட் வந்து நான் யூஸ்வலா அமெரிக்கக்காரர்கள் எல்லாருமே வந்து யூகேக்கு தான் போவாங்க, லண்டனுக்கு தான் போவாங்க.
ம் ஒரு வடகொரியா போனார்,
ஆனா ஆமா, இல்ல இல்ல, நான் இவர் வந்து சவுதி அரேபியா போனார்.
Saudi.
First visit வந்து நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு போனேன். அது ஏன்னா அவங்க வந்து 450 பில்லியன் டாலருக்கு வந்து பில்லியன் டாலருக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து பொருட்களை வாங்கி இருக்கிறார்கள், அதனால போனேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுகிறார். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அடிப்படையாக அங்கு வெஸ்ட் ஏசியாவில் இருக்கின்ற அந்த அரசியலை மாற்றக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக trump செய்தார். ஆனால் அதை எப்படி அவர் வர்ணிக்கிறார்னா, நான் வந்து நமக்கு ஒரு கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அந்த கமர்ஷியல் இன்ட்ரெஸ்டுக்காக போனேன் என்று கூறுகிறார். இது ஒருவேளை வந்து அவருக்கு கொடுத்த ஸ்கிரிப்டா கூட இருக்கலாம். நான் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்டுக்காக போனேன்னு சொன்னா அவர் வந்து டப்புனு அது வந்து உளறிடுவாரு. ஆனால் அதே நேரத்துல வந்து நான் வந்து வெஸ்ட் ஏசியானுடைய அந்த அரசியலே மாற்ற பார்க்கிறேன், அதற்காக சென்றேன்னு சொன்னா நிச்சயமாக அது வந்து எடுபடாதுங்க. அப்ப இந்த முறையும் அவர் எங்க போறான்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சைனா போறதாக அவர் வந்து கூறியிருக்கிறார். அது வந்து ஃபர்ஸ்ட் விசிட்டா இருக்குமோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் விசிட்டா இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால் மறுபடியும் ஒரு வர்த்தக காரணத்துக்காக நான் சைனாவுக்கு போறேன் என்று அவர் கூறினால் கூட சைனா கூட இருக்கின்ற அந்த டென்ஷன் வந்து ரெடியூஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். எப்படி tiktok ban வந்து லிஃப்ட் பண்ணாரோ அது சைனாவுக்கு ஒரு ஆறுதல் தந்திருக்கிறது. அடுத்த ஒரு ஸ்டெப்பாக சைனா வந்து அதற்கு கைமாற்றாக என்ன செய்யும் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
ஏன்னா சைனா கிட்ட அந்த அளவுக்கு சேவிங்ஸ் இருக்கிறது, 3-4 ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து சேவிங்ஸ் இருக்கிறது. தாராளமாக அவர்கள் வந்து என்ன வேணாலும் அமெரிக்காவுக்கு இல்லைன்னா ட்ரம்ப்புக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உலகம் ஒருவேளை இன்னும் அமைதியான ஒரு கட்டத்தை நோக்கி செல்கிறதோ என்று இருக்கிறது. அதாவது அமெரிக்கா புதுசாக போர் தொடுக்காது. நீங்க லோக்கல் அடிச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது, நீங்க என்ன அடிச்சுட்டு போங்க, நீங்க குறிப்பிட்ட மாதிரி தான் இந்தியா பாகிஸ்தான்லாம் அடிச்சு நீங்க அடிச்சுட்டு போங்க, நாங்க அதுல உள்ள வர மாட்டோம் என்ற அந்த மனப்பான்மையோடு தான் இஷ்யூஸை வந்து அவர் அணுகுவார் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, இந்த இடத்துல தான் சீனாவோடையும் நட்பு பாராட்ட விரும்புறாரு. tiktok ban இதெல்லாம் வந்து சீனாவை அப்பீஸ் பண்ற விஷயம் கூட நான் எடுத்துக்கிட்டாலுமே, நேற்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து வெளியே போயிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம், நீ சீனாவுக்கு ஃபேவரா இருக்க, அதிக பணம் தர அமெரிக்காவை விட நீ சீனாவுக்கு அதிக ஃபேவரா இருக்க, அது மட்டும் இல்லை நிறைய மெடிக்கல் மாஃபியா வச்சு நீ ஏமாத்தி இருக்க எங்களை, அதனால எனக்கு WHO வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. WHO தலைவர் வந்து கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி தான் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு, மறுபரிசீலனை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து சீனாவோட மோதுற மாதிரியான போக்கா இருக்குல்ல?
இல்ல, நிச்சயமா கிடையாது. இது வந்து முன்னாடியே வந்து அவர் வந்து WHO இருந்து வெளியே வந்தார். 2016 2020 இந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து வெளியே வந்தார். இதே தான் ரீசன் சொன்னார், நீங்க கோவிட் காலத்துல வந்து சைனாக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னாரு. ஆனால் இது வந்து அது WHO inner workings தெரியாத ஒரு நபர் கிடையாது trump. ஐநா சபையில் இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு ஃபாரத்துல இருந்தாலும் சரி, எல்லாமே கன்சென்சஸ் மூலியமா தான் அங்க ஒரு காரியத்தை செய்ய முடியும். இப்ப வந்து WHOல வந்து அவர்கள் உட்கார்ந்து பேசும்போது சைனாவுக்கு அதுல வீட்டோ பவர் இருக்கு இல்லையா? WHOல கிடையாது, அப்போ செக்யூரிட்டி கவுன்சில்ல வீட்டோ பவர் இருக்கு. அப்ப சைனாவை தாண்டி ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக WHOல செய்ய முடியாது. அப்ப அப்படி இருக்கின்ற யுஎன் பாடியில எங்கேயுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா இந்த அவங்க வந்து பெர்மனன்ட் மெம்பரா இருக்காங்க, பெர்மனன்ட் மெம்பருக்கு வந்து வீட்டோ பவர் இருக்கு. என்ன விஷயமானாலும் அந்த அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு நேர் எதிர்வினை என்ற ஒரு இடத்திலிருந்து அமெரிக்கா ஆனாலும் சரி, சைனாவானாலும் சரி, ரஷ்யாவானாலும் சரி, யூகே ஆனாலும் சரி, பிரான்ஸ் ஆனாலும் செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. நீங்க இப்போ பாலஸ்தீன்ல வந்து எவ்வளவோ ரெசல்யூஷன்ஸ் வந்தது செக்யூரிட்டி கவுன்சில்ல. அதுல என்ன முக்கிய பொருள், இங்க வந்து நீங்க ஒரு டெம்பரரி ட்ரூஸ் கொண்டு வர வேண்டும் என்று வந்தது. இப்ப போர் நிறுத்த வேண்டும் என்று அட்லீஸ்ட் ஒரு 7 8 ரெசல்யூஷன் வந்திருக்குங்க, மேலே கூட வந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாம் எங்க அடிவகுப்பு போகுதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோ பண்றாங்க. அப்ப ஏறத்தாழ அதே மாதிரி தான் இது எல்லாம் கன்சென்சஸ்ல ஒர்க் பண்ற ஆர்கனைசேஷன்ஸ். கன்சென்சஸ் இல்லை என்றால் அங்க வந்து நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. WHO எப்போ சைனாக்குள்ள போக முடியும்னு பாத்தீங்கன்னா சைனா எக்ரி பண்ணா தான், சைனா வந்து ஆமா நீங்க வாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுன்னு சொன்னா மட்டும்தான் WHO வந்து உள்ள போக முடியும். இதுதான் WHO ஒரு நிலை. அதே மாதிரி கோவிட் காலத்துல எடுத்த நடவடிக்கைகள், அப்ப என்னங்க நடவடிக்கை எடுக்க முடியும்? நமக்கு தெரிஞ்ச what we know, அதனுடைய பேசிஸ்ல வந்து சயின்ஸை அடிப்படையாக கொண்டு கோமியம் குடிக்க வேணும்னு சொல்லியே யாரும் WHO இருந்து அது ஒரு சொல்யூஷனாக யாரும் சொல்லியே. அப்போ சயின்ஸினுடைய அடிப்படையில் எடுத்த முடிவுகளுக்கு வந்து நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய, அதாவது அமெரிக்காவுடைய CDC, centre for disease control அட்லாண்டால இருந்து ஒரு பேப்பரோ ஒரு அறிக்கையோ ஒரு இதோ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா முடக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ண பிறகுதான் நீங்க வந்து இனி வந்து வேலையை செய்ய முடியும் என்ற அளவுக்கு வந்து ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி ஆண்டனி ஃபவுச்சி என்ற நாம் எல்லாரும் போற்றி கொண்டிருந்த ஒரு நபர் அந்த கோவிட் காலத்துல, அவர் வந்து உலக புகழ்பெற்ற நபர். அவருடைய ஒவ்வொரு பேப்பர் வந்து அகாடமிக் பேப்பர் வந்து ஏறத்தாழ 200 பேர் 250 பேர் வந்து சைட் பண்ணி புதுசாக பேப்பர் எழுதியிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நபருக்கு வந்து பைடன் பாடம் கொடுக்க, பிரசிடென்ஷியல் பாடம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். அப்போ ட்ரம்ப் எவ்வளவு பிற்போக்கான நபர் என்று இது வந்து தெரிய வருது. அதே மாதிரி தான் கிளைமேட் சேஞ்ச்,
ஆமா.
கால வெப்பநிலை மாறலையா, சூழல் மாறலையா? அமெரிக்கால இன்னைக்கு வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஃபயர் நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் முடியவில்லை. ஏறத்தாழ லாஸ் ஏஞ்சல்ஸ்னுடைய பாதி பாகங்கள் வந்து அந்த தீ இரையா இருக்கிறது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புளாரிடால இன்னைக்கு வந்து இது ஸ்னோ பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு காலத்துல நான் ஒரு 10 வருடம் முன்னால 12 வருஷம் முன்னால அமெரிக்கால இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்த ஸ்னோ லைன் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது கனடாவிலிருந்து ஆரம்பித்து எங்கெல்லாம் இந்த பனி பொழியும், அந்த ஸ்னோ ஃபால் இருக்கும்னு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் டிசியில ஏறத்தாழ அது நிற்கும். அதுக்கு கீழே நான் போன ஒரு வருஷம், அந்த வருஷமே வந்து 2013 14 நினைக்கிறேன், அந்த வருஷமே வந்து ஏறத்தாழ ஆஷ்பர்ன் மட்டும் வந்துருச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ரிச்மண்ட் மட்டும் வருது. அப்படியே கீழே வந்து கீழே வந்து இன்னைக்கு புளாரிடா மட்டும் வந்து புளாரிடால பனி பொழியுதுங்க. நேற்று பொழிஞ்சிருக்கு, இன்னைக்கு பொழிஞ்சு கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு காலநிலை வெப்பம் வந்து மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில இருந்து இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த UNFCCC இருந்து வேர்ல்டு கிளைமேட் சேஞ்ச் அந்த கான்ஃபரன்ஸ் வந்து வெளியே வருகிறார் மறுபடியும். இப்போ ஃபர்ஸ்ட் முன்னால வெளியே வந்தார், இப்போ மறுபடியும் அந்த பைடன் திரும்பி அதுல போய் ஜாயின் பண்ணாரு, இப்போ அவர் வெளியே வந்துட்டாரு. அது என்ன காரணம் கூடுறாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற சரத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து சரியா இல்லை அப்படின்ட்டு நீங்க தானே ஆரம்பிச்சு விட்டீங்க. அதாவது இதுல இருந்து டெவலப்டு நேஷன்ஸ் என்று கொண்ட சொல்லுகின்ற அந்த நாடுகள் தானே இது கால வெப்பநிலை மாற்றத்துக்கு காரணமா இருக்கிறது. அந்த நாடுகள் பொறுப்பேற்காமல் நாமெல்லாம் பொறுப்பேற்கணும், இந்தியா பொறுப்பேற்கணும், சைனா பொறுப்பேற்கணும் சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், எவ்வளவு பெரிய ஒரு லூசுத்தனமான பேச்சுன்னு பாருங்களேன். அப்போ இந்த மாதிரி சயின்ஸுக்கு ஏற்காத விதத்தில் இருக்கின்ற விஷயங்களைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றதுதான் ஒரு முக்கிய பிரச்சனையாக வரப்போகிறது. இந்தியாவுக்கு இது பெரிய ஒரு அழுத்தம் வரும், சைனாவுக்கும் பெரிய அழுத்தம் வரும் இந்த மாதிரியான விஷயங்கள்.
ரொம்ப இதெல்லாம் ரொம்ப அடிப்படையில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ட்ரம்ப்பினுடைய உத்தரவுகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க உள்நாடு மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவில் பாதிக்கு, அதானிக்கு இது ஆப்பா, மோடிக்கு ஆப்பா, இந்திய சீன உறவு எப்படி இருக்கும், பல்வேறு விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ட்ரம்ப்பினுடைய விஷயங்களை கலவையாக புரிஞ்சுக்கணும், ரொம்ப தட்டையாக புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஒரு புறம் தடையற்ற வர்த்தகத்தை ரொம்ப ஒரு விக்ரஸாக செய்யக்கூடிய நபராக இருக்கிறார், கேபிட்டலிசத்திலேயே ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி பாய்ச்சுகிற நபராகவும் இருக்கிறார், கிரானிக் கேபிட்டலிசத்தின் உச்சகட்டத்தை நோக்கி போகிறார். இன்னொரு புறம் பண்பாட்டு காவலர்கள் மாதிரி மாரல் போலீஸ் மாதிரி பண்ணுறாரு, ஸ்பேமை பாதுகாக்காதீங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர் தேவையில்லைங்கிறது, கருத்தடை தேவையா, கருத்தடையெல்லாம் தேவையில்லைன்னு பழைய ஏற்பாடுல சொல்லியிருக்கு, பைபிளில் சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான நபர்களாக இருக்கிறார். இது எங்கே போய் முடியும், இதை எப்படி பார்க்கணும்? இந்த அவருடைய இன்னொரு இந்த எக்ஸ்ட்ரீம் ஒரு பக்கம், இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இப்படி. ஏன்னா கேபிட்டலிஸ்டினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கே இந்த மாதிரியான ஃபண்டமெண்டலிசம் வந்து தடையாக இருக்கும். கேபிட்டலிஸ்டுகள் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கு வந்து மதம், சடங்கு, சம்பிரதாயங்களை அவங்களுடைய பொருளீட்டும் தேவைக்காக தூக்கி எறிய வேண்டிய தேவை வரும். அவங்க பெரிய மார்க்சிஸ்டா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த கேபிட்டலிஸ்டுகளுக்கும் சில நேரங்களில் மூட நம்பிக்கைகள் தடையா இருக்கும், கம்யூனிஸ்டுகளுக்கும் தடையா இருக்கும். ஆனா ட்ரம்ப் வந்து அதையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு கேபிட்டலிஸ்டாகவும் இருப்பேங்கிறாரு. இதை நம்ம என்னென்ன புள்ளிகளில் புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப நெடிய ஒரு பொலிட்டிக்கல் மற்றும் ஒரு சோசியல் அப்சர்வேஷனோட நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் நாலேஜ், அந்த அமெரிக்கா பற்றி இருக்கக்கூடிய பார்வை, அவங்க சமூகம் பற்றி இருக்கக்கூடிய அந்த முற்போக்கு சிந்தனை எல்லாவற்றையும் கலந்து ட்ரம்பினுடைய பதவி ஏற்பு, அவருடைய செயல்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.